வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் கேரட் கேக் செய்ய போகிறோம். இந்த கேக் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கேரட்டும் கோதுமை மாவும் வச்சு தான் இந்த கேக் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல கேக் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயை இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வச்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுடலாம். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு எல்லா பக்கமும் இந்த கோதுமை மாவு படுற மாதிரி நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுடலாம். இந்த பாத்திரத்தை இந்த மாதிரி ஒரு சைடாக திருப்புனீங்கன்னா எல்லா பக்கமுமே இந்த கோதுமை மாவு கரெக்டாக கலந்து வந்துடும். மீதி இருக்கிற மாவை வேறு பாத்திரத்துக்கு தட்டி எடுத்துடலாம். இப்போ கேக் செய்கிறதுக்கான பாத்திரம் ரெடி ஆகிடுச்சு. இது ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். கேக் செய்கிறதுக்கான மாவு ரெடி பண்ணுறதுக்கு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை மாவு பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு சலிச்சுட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் நான் அப்படியே 2 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேன். அடுத்து இந்த மாவோட 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு இந்த மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா ஒரு கொப்பரை தேங்காயில் இருக்க மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு தேங்காவை மட்டும் இந்த மாதிரி மிக்சியில் சேர்த்து பொடியாக அரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு பெரிய கேரட் துருவி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா அரைச்சது மொத்தமாகவே சேர்க்கலை, நான் ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் சேர்க்குறேன். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரை அதிகமாக சேர்த்து பொடிச்சு வச்சுட்டேன், அதனால் கூடவே சேர்க்குறேன். நீங்கள் கம்மியாக சேர்த்து அரைச்சிருந்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கேரட் மிக்சரும் ரெடி ஆகிடுச்சு, இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பெரிய மிக்சர் ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம கோதுமை மாவு அளந்த அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே கப்லேயே ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம்.
கூடவே அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த வாசனையும் இல்லாத எண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சியை பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 2-3 செகண்ட் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பீட்டர் வச்சு பண்ணோம்னா எந்த அளவுக்கு க்ரீமியாக வருமோ அதே மாதிரி வந்திருக்குது பாருங்கள். இப்போ இந்த மிக்சரை நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற கோதுமை மாவோட சேர்த்துக்கலாம். இந்த மிக்சரை இந்த மாவோட சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருந்தோம். 2 கப் அளவுக்கு பால் தேவைப்படும். நான் 1 கப் அளவுக்கு பால் மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கிறேன். அதனால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கலந்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். பார்த்திங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ கடைசியாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பால் இருக்குது, அதையும் இதோடையே சேர்த்துடலாம். இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம எடுத்து ஊற்றுனோம்னா ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக விழணும். அந்த மாதிரி மாவு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட கேக் பேட்டரும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இந்த கேக் பேட்டரை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் இதில் சேர்க்குறேன் நான். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கேரட்டு தேங்காய்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் தூவிக்கலாம். இந்த கேரட்டை பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம கேக்கில் சேர்த்தோம்னா ஒரு டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதில் ஒரு 1லேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கேக் மாவோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை அந்த கேரட்டோட ஒட்டி பிடிச்சி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கலந்துட்டு கடைசியாக கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. முதலே கலந்து வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே நீர்த்து போகிற மாதிரி ஆகிடும். அதனால் கடைசியாக சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கேரட்டை நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் மாவு ஊற்றி வச்சுருக்கிறோம், அது மேலேயே கொஞ்சம் தூவி விட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவே தூவிக்கோங்க. இந்த கேரட்டை நீங்கள் மொத்தமாக கேக் பேட்டரில் கலந்துட்டிங்கன்னா எல்லாமே அடியில் போய் தங்கிடும். அதனால் கொஞ்சம் மாவு, கொஞ்சம் கேரட்டு, திரும்பவும் கொஞ்சம் மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கேரட்டு, இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கேக் ஃபுல்லாகவே கேரட்டு தேங்காய் எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ கேரட்டை இந்த மாதிரி தூணதுக்கப்புறம் திரும்ப ஒரு முறை நம்ம கேக் பேட்டரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம கேரட்டை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இப்போ மாவு எல்லாமே சேர்த்தாச்சு. மறுபடியும் நம்ம கேரட்டை தூவிக்கலாம். இந்த கேரட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கேக் மேலே டெக்கரேஷனுக்கு போடுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி கேரட்டை இன்னொரு லேயர் போட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற கேக் பேட்டரை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா 2 முறை டேப் பண்ணிவிட்டு நம்ம கேக் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். அதனால் இட்லி பாத்திரம் ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் இதை தூக்கி வச்சிடலாம். அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே இட்லி பாத்திரத்தை வச்சு அது உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நம்ம கேக் பேட்டரை வச்சிடலாம். கேக் பாத்திரம் இட்லி பாத்திரத்தோட சென்டராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ கேக் வச்சு ஒரு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு நல்லாவே வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கேரட்டை தூவி விட்டுடலாம். இந்த மாதிரி தூவும் போது மேலே கேரட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கேரட் தூவினதுக்கப்புறம் மூடியை போட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கேக் வச்சு மொத்தமாகவே ஒரு 45 நிமிஷம் ஆகிருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட கேக் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா உள்ளே வரைக்கும் நல்லா வெந்திருக்கா அப்படின்றத ஒரு கத்தியை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கத்தியை வச்சு பார்த்திங்கனால தெரியும், ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், கத்தியில் ஒட்டலை. கேக் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ வெளியில் எடுத்து வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். இப்போ நம்மளோட கேரட் கேக் பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு லூஸ் பண்ணி விட்டுட்டு வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி உல்ட்டாவாக தட்டினீங்கன்னா கேக் சூப்பராக வெளியில் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு, கேரட், தேங்காய் எல்லாம் வச்சு ஒரு கேக் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அதுவும் இட்லி பாத்திரத்துலேயே செஞ்சு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.